துறைன்னு ஒண்ணு இருக்கு. அவங்களே வந்து என்ன பண்ணணும்னா மதுவை பூர்ணமா ஒழிக்க முடியாது. சமீபத்துல எங்க அண்ணன் காந்தியவாதி கமலஹாசன் பேசினாரு, என்ன தெரியுமா? ரொம்ப குடிக்காதீங்க, முழுமையா ஒழிக்க முடியாது, கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்ப பாருங்க, இங்க எல்லா படமும் வச்சுக்கீங்க. நீங்க பாருங்க, தலை தண்ணி அடிக்கிறாரு, தளபதி தண்ணி அடிக்கிறாரு, என்னங்க உதயநிதி தண்ணி அடிக்கிறாரு. அந்த படத்தை வைக்காம விட்டாங்க, என்ன காரணம்னு தெரியல. ஒரு கல் ஒரு கண்ணாடியில சந்தானத்தோட சேர்ந்து தண்ணி அடிப்பாரு. இந்த சாராயம் என்பது நம்முடைய மக்களுடைய வாழ்வில் ஒரு அங்கமாக மாறிவிட்டது. எம்ஜிஆர் அம்மா மேல சத்தியம் பண்ணார், தாய் மீது சத்தியம், நான் வந்தா சாராய கடை திறக்க மாட்டேங்க. உங்களுக்கு கருணாநிதி அண்ணாச்சி தெரியும், நாடு முழுக்க மதுவிலக்கு கொள்கை அமலிலே இருக்கிறது. ஆனால் தமிழகத்திலே அந்த மதுவிலக்கு கொள்கையை தளர்த்தி நாம சாராய கடையை திறக்கணும்னு முடிவு பண்ணுகிற பொழுது மூதறிஞர் ராஜாஜி நேரடியாக சென்று அவரிடத்திலே வேண்டுகோள் வைத்தார், நீ என்ன தப்பு வேணா பண்ணிக்க, இந்த சாராய கடையை மட்டும் திறக்காத. ஆனால் அதையும் மீறி சாராய வருமானத்திற்காக, அப்புறம் இன்னும் ரொம்ப நல்ல உத்தமனா அவங்களை காட்டிக்கிறாங்க, கள்ளச்சாராய சாவுகளை தடுப்பதற்காக கவர்மெண்டே வித்துருவான்னு முடிவு பண்ணிட்டான். சரி, கவர்மெண்ட் வித்துருவே இல்ல, அது நாலு பனை விவசாயி கிட்ட தென்னை விவசாயி கிட்ட கல் எடுக்க சொல்லி அந்த கல்லை வாங்கி டாஸ்மாக் கடையில விற்பனை செஞ்சா உனக்கும் வருமானம், நாலு விவசாயி பொழைச்சுக்குவார்ல. கிடையாது, விவசாயி பொழைச்சிடக்கூடாது. வருமானம் பூரா யாரு? தன்னுடைய கட்சியின் சார்பில். நான் வெளிப்படையாவே சொல்றேன், TR Balu அவர்களுக்கு மிகப்பெரிய சாராய ஆலை இருக்கு, இருக்கா இல்லையா? ஜெகத்ரட்சகன் ஐயா அவர்களுக்கு சாராய ஆலை இருக்கு. எல்லாருக்கும் தெரியும், எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல, ஜெயலலிதா ஆட்சி காலத்துல சசிகலா அவங்க மிடாஸ் இல்லையா, சாராய ஆலை வச்சிருந்தாங்க. இப்ப இவங்க கிட்ட போய் நம்ம சாராய கடையை மூடுன்னா எப்படி மூடுவாங்க? நீங்களே சொல்லுங்க. எத்தனையோ போராட்டம், எத்தனையோ ஆர்ப்பாட்டம், எல்லா கட்சிகளுமே பூரண மதுவிலக்கு, காங்கிரஸா இருக்கலாம், கம்யூனிஸ்டா, மது வருமானம் குறைஞ்சிருச்சு. உடனே அந்த மதுவிலக்கு துறை சார்புல அவங்க வந்து ஒரு கூட்டத்தை போட்டு, ஐயா வாங்க, பக்கத்துல வாங்க, உள்ள வாங்க, இங்க வாங்க ஐயா, இங்க வாங்க, என் கூட வாங்க, இங்க வாங்க.
வணிகர்களின் காவலராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணாச்சி முத்துக்குமார் அவர்களின் வழி நடக்கக்கூடிய அண்ணன் அருள்குமார் அவர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி பெறணும். தமிழக அரசு முதல்ல இரட்டை வேடம் போடுவதை தவிர்க்க வேண்டும். அதாவது ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பூரண மதுவிலக்கு அப்படின்னு சொல்றதும், ஆட்சியில உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அரசாங்கங்கிற பேர்ல அது நடத்துற பாரு ஒரு பக்கம் நடக்கும், எங்க கட்சி நிர்வாகிகளும் கள்ளச்சாராயத்தை விற்பாங்கிற ரெட்டை வேஷம் ஏன் போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
பொதுமக்களும் பல்வேறு எதிர்கட்சிகளும் பூரணமா மதுவிலக்கை கொண்டு வாங்கன்னு கேட்கும் போது அரியணையில உட்கார்ந்ததுக்கு அப்புறம் நீங்க சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, அவங்களோட உயிர் போயிரும், இந்த மதுப்பிரியர்கள் இறந்து போயிருவாங்க, அவங்களை காப்பாற்ற முடியாது, அவங்களுக்காகத்தான் இந்த அரசாங்கமே இந்த மதுபான கடைகளை திறந்து வச்சிருக்கோங்கிற ஒரு பொய்யான போலியான அறிக்கையை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. விஞ்ஞானம் எவ்வளவோ வளர்ந்துகிட்டு இருக்கு, எவ்வளவோ மருத்துவ வசதிகள் இருந்துகிட்டு இருக்கு. எந்த கூமுட்ட சொன்னா குடியார போய் உடனே செத்து போயிருவான்னு சொல்லி மருத்துவமனைகள் எந்த நேரமும் அவங்களை காப்பாத்துறதுக்கு தயாரா இருக்கு. இன்னைக்கு மூடுங்க நீங்க மதுக்கடைகளை, எந்த மதுப்பிரியரை செத்து போறாங்கிறத நாங்க பாக்குறோம். அவர்களுக்கு சிறப்பு மருத்துவ சிகிச்சை அளிக்கிறதுக்கு எவ்வளவோ படித்த மருத்துவர்கள் தயாரா இருக்காங்க. சும்மா மக்களை ஏமாத்திக்கிட்டு சும்மா ஒரு பொய்யான காரணத்தை திமுக அரசாங்கம் சொல்லக்கூடாதுங்கிறத இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். அதே நேரத்தில் இந்த கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு 69 பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த உயிரிழந்தவங்க யாரும் பல கோடீஸ்வரர்களோ அல்லது ஒரு பல மல்டி மில்லியனர்களோட குடும்பத்தில் பிறந்தவங்க கிடையாது. கூலி தொழிலாளிகள், அன்றாட ஏதோ ஒரு விவசாயம் பார்த்தோ அல்லது ஏதோ ஒரு கூலி வேலைக்கு போயோ தொழில் செய்யக்கூடிய ஒரு அப்பாவிகள். அரசாங்க மதுபான ஆலைகள்ல அரசாங்கம் சார்பா விற்கக்கூடிய அந்த மதுபானத்தை குடிச்சிட்டு உயிரிழந்தவங்க தான். அரசாங்கம் கொடுக்கக்கூடிய மதுபான விலை அதிகமா இருக்கு. சரி, அதை வாங்கி குடிக்கிறது கூட வழி இல்லாம குடிச்சு இருந்தவங்க தான் அந்த அப்பாவிகள். நாங்க காலங்காலமா கள்ளுக்கடைகளை திறங்க, கள்ளுக்கடைகளை திறங்கன்னு சொல்லி போன அரசாங்கத்துக்கும் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், கோரிக்கையா வச்சிருக்கிறோம். இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்குமே மக்களா இருக்கட்டும், பாராளுமன்ற உறுப்பினர்களா இருக்கட்டும், அவங்க நடத்தக்கூடிய சாராய ஆலைகளோட திறக்க உத்தரவிட வேண்டும். பூரண மதுவிலக்கை தமிழக அரசு விரைவில் கொண்டு வர வேண்டும்.
என் சகோதரி சொன்னா, அக்கா நீ மேடையில போய் நீ பேசு, ஆனா நீ அழுதுறாத அப்படின்னு சொன்னான். ஏன்னா என்னுடைய வலிகளை பார்த்திருக்கா. இப்பவும் அந்த விமர்சனங்களை தாங்கி தாங்க நான் இந்த இடத்துல நிக்கிறேன். அதனால இந்த அரசாங்கத்துக்கு நாங்க கேட்கறது என்னன்னா, தயவு செய்து இந்த மது கடைகளை மூடுங்க, என்ன மாதிரி ஒரு பெண்களோட இந்த குடும்பத்தைங்களை காப்பாத்துங்க. அதனால கூறி நான் நன்றி தெரிவிக்கிறேன். மீண்டும் அருண்குமார் அண்ணன் அவர்களுக்கு நீங்கள் நடத்தும் அனைத்து போராட்டங்களுக்கும் வீரவன்னிய முன்னேற்ற சங்கம் சார்பாக ஒத்துழைப்பு கொடுப்போம் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவர் முத்துக்குமாரால் தொடங்கப்பட்டதுதான் சென்னை புறநகர் வணிகர் சங்கம் பேரவை. அதுதான் வணிகர் சங்கத்தோட வரலாறு, சும்மா கிடையாது. ஓகேங்களா? இன்னைக்கு மறுபடியும் அதே பிரச்சனை. கஞ்சா அடிக்கிறான், சாராயம் குடிக்கிறான், கடையில போய் மாமூல் கேட்கிறான், பாட்டில உடைக்கிறான். முதல்வர் கேட்கலையா? மக்கள் மாசம் மாசம் எங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா போதும், எவன் தாலி எடுத்தாவது 1000 ரூபாய் கொடுத்தா போதும் அப்படின்னு 40 40 தூக்கி கொடுத்துட்டீங்க. தவறு யார் மேல? மக்கள் மேல தானே. இன்னைக்கு 65 பேர் செத்துருக்காங்க, கேட்க நாதி இல்ல. அது முடிஞ்சு ஒரு வாரத்துல 3 பேர் யார் கேட்கறீங்க? எந்த ஊடகங்கள் இதை பெரிதுபடுத்துகின்றன? அதுக்குள்ள அடுத்து விஜய் நலத்திட்ட உதவி கொடுத்துட்டாரு, அது பெரிய விஷயம் ஆயிடுச்சு. 65 பேருக்கு சாவுக்கு நியாயம் என்ன? 10 லட்சம் தூக்கி கொடுத்துட்டாரு. யாரை கேட்டு 10 லட்சம் தூக்கி கொடுத்தீங்க? யாரோட வரி பணம்? எங்களோட வரி பணம் அது. யாரை கேட்டு நீங்க தூக்கி கொடுத்தீங்க? எல்லாரோடைய வரி பணம் அது. கொடுங்க. எவன் வேணாலும் கள்ளச்சாராயம் வித்தானே அவன் சொத்தை ஜப்தி பண்ணுங்க. அங்க யார் வட்டச்செல்லாம் அவன் சொத்தை ஜப்தி பண்ணுங்க. யார் அங்க இன்ஸ்பெக்டர் அவர் சொத்தை ஜப்தி பண்ணுங்க. எஸ்பி சொத்தை ஜப்தி பண்ணுங்க. தவறா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு கலெக்டர், அவர் சொத்தை ஜப்தி பண்ணி கொடுங்க. அதாவது தவறுகள் செய்கிறீங்க, அந்த தவறுகள் வெளியே தெரியாம 10 லட்சம் ரூபாய் கொடுத்து பொதுமக்கள் வாயை அடைத்து விடலாம் என்கின்ற ஒரு மகா மட்டமான சிந்தனையை தமிழக அரசு கொண்டு உள்ளது. இத்தனைக்கும் இந்தியாவில் வளர்ந்த மாநிலம், நம்பர் 1 GST யார் கட்டுறோம்? நம்ம தான் கட்டுறோம். ஆனா அதை மிக விரைவில் குடிகார மாநிலமா மாத்துறதுக்கு டெட்ரா பேக் கொண்டு வராரு. காலையில குடிக்கிறவன குடிகாரன் சொல்லாதீங்கன்றாரு முத்துசாமி. இதெல்லாம் ஒரு அமைச்சர் பேசுற பேச்சு. அதெல்லாம் ஏன் காமராஜர் ஆட்சி பண்ணலையா? காமராஜர் மதம் இல்லாம தான் இந்த நாட்டை ஆட்சி பண்ணாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல அத்தனை பேர் படிக்கிறோம், இந்த வளர்ச்சி வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் காமராஜர். மது இல்லாம காமராஜர் ஆட்சி பண்ணும்போது ஏன் திராவிட மாடல் ஆட்சியால மது இல்லாம பண்ண முடியல? இது ஒண்ணு தமிழ்நாட்டுல புதுசு இல்லையே. அப்ப காமராஜர் அந்த பொற்கால ஆட்சி ஏன் உங்களால கொடுக்க முடியல? ரெவன்யூ கொடுங்க, இல்லைன்னா எங்களை மாதிரி வியாபாரி கூட்டி ஆரம்பிச்சு சொல்லுங்க, எத்தனை லட்சம் கோடி உங்களுக்கு வேணும், நாங்க ஐடியா தரோம். எல்லாம் சாராயத்தை வித்தோம், கமிஷனர் வித்தோம், கஞ்சா வித்தோம். கஞ்சா விற்கிறவனுங்க கட்சியில வச்சோம், மீறி எவனா இப்படி தெருவில் வந்து அவனுக்கு கொலை மிரட்டல் விடுத்தோம், ஓட ஓட வெட்டி கொண்டோம். உங்க வீரத்தை நீங்க காட்ட வேணாம். இந்த தமிழக மக்களை சாராயம் இல்லாம வாழ வச்சு உங்க வீரத்தை காட்டுங்க. அதுதான் வீரம். அதுதான் மூதறிஞர் கலைஞர் அவர்கள் மகன் நீங்கள் மார்த்தட்டிக் கொள்வதற்கு அதுதான் உங்களோட விஷயம். அதை விட்டு சும்மா அப்படி கள்ளச்சாராயம் வித்துட்டு ஜாஃபர் சாதிக் போன்ற கஞ்சா விற்கிறவங்க கட்சியில சேர்த்துட்டு சினிமா படத்தெல்லாம் முடக்கி சாராய ஆலைகளை திறந்து அப்படி சம்பாதிச்சா போதுமா? நாட்டை பாருங்க சார், 65 பேர் செத்து போயிட்டான் சார். உங்க வீட்டுல ஒரு பொண்ணு இப்படி குடிச்சு உங்க வீட்டுல ஒரு பையன் குடிச்சானா நீங்க ஒத்துப்பீங்களா சார்? நீங்க 5 ஸ்டார் ஹோட்டல்ல போய் 50,000 1 லட்சம் சரக்கு அடிக்கிறீங்க சார், உங்களுக்கு தெரியாது சார். ஏழைகள் என்ன சார் பண்ணுவாங்க? டாஸ்மாக்ல சரக்கு 200 ரூபாய் 30 ரூபாய் கடன் போய் குடிக்கிறான் சார். கண்ணுக்குட்டி 25 வருஷமா கள்ள சாராயம் வைக்கிறான். 70 கேஸ்கள் ஒரு மேல இருக்கு. திமுக 25 வருஷத்துல 10 வருஷம் அதிமுகவும் ஆட்சியில் இருந்திருக்கு. அப்ப யார் யாருக்கு வந்து போச்சு? 70 வழக்குகள் வச்சு ஒரு கள்ளச்சாராய வியாபாரி கள்ளச்சாராயம் விற்கிறான் என்றால் அந்த தைரியத்தை அவனுக்கு கொடுத்தது யார்? இதுக்கெல்லாம் தீர்வு காணணும். இன்னைக்கு நாங்க வந்து வியாபார சங்க சார்பா இருந்தாலும் பல அமைப்புகளை கூட்டுருக்கோம். எதுக்காகனா இந்த குரல் தமிழகம் முழுவதும் பரவ வேண்டும். வெறும் வியாபாரிகள் குரலை அடங்கி ஒடுங்கி விடக்கூடாது. அதனால பெரிய கட்சியில நாங்க கூப்பிடல. ஒரு ஒரு வாட்டி ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுப்பாங்க. திமுக இருக்கும்போது அதிமுக கடையை மூடணுவா, அதிமுக இருக்கும்போது திமுக கடையை மூடணுவா. கூட்டணி கட்சிகள் மாறி மாறி கூட்டணி வைக்கும் போது அவர்களோட கொள்கைகள் மாறும். அது என்ன உண்மை?
அப்போ மக்களுடைய புரட்சி எப்படி ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக ஒரு மக்கள் புரட்சி நடந்ததோ, சிறிய சிறிய அமைப்புகள் எப்படி ஒருங்கிணைந்து ஒரு மிகப்பெரிய சர்வாதிகாரத்தை பீட்டா இன்டர்நேஷனல் லெவலில் பெரிய அமைப்பு பீட்டா ஆட்டோ கட்சி ஓட விட்டாங்களே, அந்த மாதிரி இந்த அரசு ஓடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். தயவு செய்து ஜல்லிக்கு அனுமதி கொடுங்க. என்ன பிரச்சனை? உங்க ஊரு தென்னை விவசாயியும் பனை விவசாயம் பொழைக்க போறான். வெளிநாட்டுல இருந்து ஒருத்தன் வந்து பொழைக்க போறது இல்ல. மிடாஸ் சசிகலாவுக்கு தினமும் 42 கோடி போக போறது இல்ல. பல லட்சம் கோடி வச்சிருக்க ஜெகத் ரட்சனுக்கு காசு போக போறது இல்ல. டிஆர் பாலு கப்பல் வச்சிருக்க டிஆர் பாலு காசு போக போறது இல்ல. பல லட்சம் கோடி வச்சிருக்க ஏவாவேலு காசு போக போறது இல்ல. யாருக்கு போக போகுது? எங்க விவசாயிக்கு போக போகுது. சென்னை 1.5 கோடி இன்னும் ஊர்ல இருந்து வந்து அந்த சென்னை தாங்குமா? அதை கொஞ்சம் யோசிங்க. கண்டிப்பா இதுக்கு ஒரு முடிவு எடுப்போம். இல்லை என்றால் எங்கள் உயிர் தான். ஏன்னா ஒரு வாட்டி.